Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கரா அருமையான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. இதுதான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. வீடியோவில் பாருங்கள். அருமையான மரம்ங்க. ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. தார் ரோடு பேஸ்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈல்டு வந்துருச்சுங்க. நல்ல வெரைட்டிங்க. வில்லேஜுக்கு ஒட்டுன மாதிரிக்கே வருங்க. ஸ்கொயரான பூமிங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே குறையவே குறையாதுங்க. மரம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் வீடியோவில். வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. செஞ்சேரி மலைக்கு நியரஸ்ட்டாக வருங்க. மெயின் ரோட்லேருந்து இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பக்கமாக வருங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அருமையான மண்ணுங்க. ஒரே மட்டமான பூமிங்க. ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. மரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்க. தென்னந்தோப்பு வாங்குவோம்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தென்னந்தோப்பு பார்த்து வாங்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெரைட்டிங்க மரம். இந்த தென்னந்தோப்பு நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.